ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மகாநதி serial என்ன போட போகிறாங்கன்னா, நேற்று வந்து காதலை சொல்ல வந்தார், அதோடு வந்து தொடரும் போட்டாங்க. இன்றைக்கி வந்து காதலை வந்து சொல்லிட்டாரு. வாழ்க்கை ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீ என்னை விட்டு போகவே கூடாது, என் கூட நிரந்தரமாக இருக்கணும், நீ என் உண்மையான மனைவியாக வந்து என் கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதே கேட்டு உண்மையாவா சொல்லி அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காவேரியும் விஜய் ரொம்ப நெருக்கமாயிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தா முதலிரவு முடிஞ்சு போச்சு சொல்லலாம். அதை வந்து நம்ம காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்தவுடனே என்ன காவேரி எப்படி அப்படி சொல்லி ரெண்டு பேரும் வந்து வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் என்றைக்குமே வாழ்க்கையில் வந்து எனக்கு பிடிச்சவன் நீ தான், எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்கிற, கண்டிப்பாக நான் உங்கள் கூடவே இருப்பேன், வாழ்க்கையில் வந்து ஒரு நாளும் உங்களை விட்டு நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க. என்ன காவேரி ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல இருக்குது இன்றைக்கி கேட்குறாங்க. ஆமாம் அப்படி சொல்கிறாங்க. யார்கிட்டையும் எதுவும் சொல்லலை. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அவங்க கங்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஷூட்டிங் போகணும் அப்படி சொல்லி கங்கா வீட்டுக்கார குமரன் வந்து ஷூட்டிங் வராங்க. அவங்க ஷூட்டிங் வந்து போகிறாங்க. உடனே கங்கா சண்டைக்கு வராங்க. அவர் தான் ஏற்கனவே சொல்லிட்டார்ல ஷூட்டிங் போகணும் போட்டோம் அப்படி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா யமுனா வந்து காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நிவினும் அவங்க அம்மாவும் இட்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து யமுனாவை கூப்பிடவே இல்லை. யமுனா வந்து ஓடி போய் அது இட்லியை எடுத்து தன் தட்டில் வச்சு சாம்பாரை ஊற்றி சாப்பிட்றாங்க. இதை பார்த்துட்டு அம்மா எவ்வளோ திமிரு உனக்கு, அங்கேருந்து வந்து அப்படியே எடுத்து போட்டு சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. நான் எடுத்து போட்டு சாப்பிட்றேன்னா எனக்கு தான் அந்த வீட்டில் உரிமை இருக்குல்ல, அப்படி தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லி உடனே நிவின் வந்து ச்சே இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி எழுந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோவை வந்து தேடுறாரு. ஃபோட்டோவை காணும். இன்னும் ஃபோட்டோவை எங்கே வழக்கம் போல் என்ன செஞ்ச அப்படி கேட்குறாரு. அந்த ஃபோட்டோவை எடுத்து காவேரிட்ட வந்து கொடுத்துட்டேன் அப்படி சொல்கிறாரு. உடனே பயங்கரமாக திட்டுறாரு. அந்த ஃபோட்டோ எனக்கு வேணும், எவ்வளோ திமிரு இருந்தால் என் ஃபோட்டோ எடுத்து கொடுப்ப அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் விஜய் வந்து தன்னை வந்து தன்னுடைய உண்மையான மனைவியாக ஏற்றுக்கிட்டா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருக்கார். அந்த சமயம் வந்து நாளைய ப்ரமோ வந்து கேட்டிருக்காங்க. ராகினி வந்து இங்கே வா, உன் பிறந்தநாளுக்கு கிஃப்ட்டு தரேன்னு சொன்னேன்ல, அது என்ன கிஃப்ட்டுன்னு. ஆனால் கிஃப்ட்டை என்னால் கொண்டு வர முடியாது, நீ தான் வரணும்னு சொல்லி ஆசிரமத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அந்த ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த பொண்ணு எதுக்கு அங்கேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, யார் இந்த பொண்ணு முழிக்கிறாங்க, என்ன முழிக்கிற, இது வேறு யாரும் இல்லை, விஜய் காதலிச்சு உருகி உருகி காதலிச்சாரு அந்த வெண்ணிலா தான் இவன், நான் கண்டுபிடிச்சிட்டோம், இனிமேல் வந்து இவளை வீட்டுக்கு கூட்டின்னு வர போகிறோம், இனிமேல் வாழ்க்கை அவ்வளோதான், விஜய் வந்து ஒன்று விரட்ட பொண்ணு. உடனே இதை பார்த்துட்டு காவேரி கதறி அழுறாங்க. ஐயோ விஜய் வந்து நேற்று தான் நம்மளை ஏற்றுக்கிட்டாரு, ஐயோ மறுபடியும் வேண்டாம்னு சொல்ல போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. இப்போ பாரு விஜயை பார்த்துட்டான்னா உன்னை விரட்டி விட்டு அவளை ஏற்றுப்பாரு சொல்லி சிரிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.